ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துங்க திருச்செங்கோட்டில் இருக்காங்க. லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பாங்க, ஈரோட்டில் அன்லோடு பண்ணிவிட்டு நாமக்கல் போயிட்டு வாட்டர் வாஷ் பண்ணலான்னு சொல்லியிருப்பேன். மழை வேறு லைட்டாக தூரிட்டு இருக்குங்க. அதனால் வாட்டர் வாஷ் பண்ணுறது வந்து வேஸ்ட்டு. லோடு கிளம்பலாங்க. அது எங்கே கிளம்புறோம், என்ன லோடு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம் வீடியோவில். இது வரைக்கும் நம்ம வண்டியில் ஏற்றாத லோடு தாங்க, சேனல்லையும் பார்த்துருக்க மாட்டோம். அதுக்கு முன்னாடிங்க வீட்டிலேருந்து கருவாடு செஞ்சு கொடுத்துட்டாங்க குழம்பு. அதெல்லாம் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தெல்லாம் கொடுத்து விட்ருவோம். தண்ணி கொண்டு வந்தேங்க வாட்டர் பாட்டிலில். கேனில் இருக்குங்க, கொஞ்சம் மட்டும் ஊற்றிக்கலாம். ஒரு நாலு பாட்டில் ஊற்றினா ஃபுல்லாயிரும். கடையில் தாங்க சாப்பிட்லான்னு பார்த்தோம். ஆனால் வீட்டில் வந்துட்டு கருவாடு குழம்பு வச்சதுனால கொஞ்சம் சேர்த்தியே வச்சு கொண்டு போக சொன்னாங்க. அதனால் கொண்டு வந்தாச்சு. போதுங்க, மதியத்துக்கும் நைட்டுக்கும் போதும். திருச்செங்கோடு வந்தாச்சுங்க. லெஃப்ட்டில் போனால் உள்ள டவுனுக்குள்ளே போகிற ரோடுங்க. நம்ம வந்து இப்போ லெஃப்ட்டில் போக முடியாது, நோ என்ட்ரிங்க. அப்படியே திருச்செங்கோட்டு மலை கோயிலை சுற்றிங்க அந்த பக்கம் போயிட்டு சங்கிரி வழியாக போயிடலாங்க. லோடு வந்தங்க, கரும்பு லோடு ஏற்ற போகிறோங்க. அது எங்கே ஏற்ற போகிறோன்னு வந்து பார்த்தா ஒஸ்கோட்டாங்க. நம்ம அனந்தபூர் போகும்போது போயிருப்போம், மாலூர் ஒஸ்கோட்டான்னு சொல்லிட்டு கர்நாடகாவில். அங்கே தாங்க ஏற்ற போகிறோம். சூரத்துக்குங்க. எங்கேயுமே லோடு இல்லைங்க. அதனால் பார்த்துட்டு அப்புறம் அங்கே செட் பண்ணியாச்சு. இப்போ நாம் போக போகிற ரூட் வந்துங்க சங்ககிரி, அப்புறம் இதுங்க ஜலகண்டாபுரம், எடப்பாடி, இந்த வழியாக தாங்க மேச்சேரி போயிட்டு அப்படியே போயிடலாங்க. வரிசையாக பாருங்கள், திருச்செங்கோட்டுக்குள்ளே வரங்கிறதுக்கு அடையாளமாக போர் வண்டியாக நிற்கிது. இன்றைக்கி ஏற்ற மாட்டாங்கங்க. இன்றைக்கி போய் வண்டியை ஸ்பாட்டில் நிறுத்திட்டு அப்புறம் நாளைக்கு தான் ஏற்றுவாங்க.
இப்போ இங்கே திருச்செங்கோட்லேருந்து ஒஸ்கோட்டாக்கு வந்துங்க இரநூத்தம்பது கிலோமீட்டருங்க. எம்டி தான் போகிறோம். மணி பதினொன்றரை ஆகுதுங்க. எப்படியும் ஸ்பாட்டுக்கு போகிறதுக்கெல்லாம் ஆறு ஏழு மணி பக்கமே ஆயிருங்க. இப்போ நம்ம திருச்செங்கோட்டுக்கு உள்ளே போய் போக முடியலங்க. சங்கிரி வழியாக போக முடியாது. கவர்னர் வராராமாங்க இங்கே திருச்செங்கோடு டவுனுக்கு. அதனால் லாரியெல்லாம் அலோடு இல்லைங்க உள்ளே. அதனால் நேராக ஆன்லு கேட் போய் போயிடலாங்க. அதுதாங்க நமக்கு பிரச்சனையே கிடையாது. ரோடு நல்லா இருக்குங்க. இப்போ இதில் வந்து ரைட்டில் போனால் வந்து நாமக்கல்லுங்க. நம்ம லெஃப்ட்டில் போகிறல இது வந்து ராசிபுரம் சேலம் போகிறதுங்க. தெற்க தாங்க போகலான்னு பார்த்தோம். தூத்துக்குடி விருதுநகர் அப்படி போகலான்ட்டு பார்த்தோம். இங்கேருந்து பேப்பர் ஏற்றிட்டு போயிட்டு மழை வந்து பட்டை கிளப்பிட்டு இருக்குங்க. அங்கே அட்வான்ஸாக ஃபோன் பண்ணி அங்கே இருக்க ஆஃபீஸ்லாம் கேட்டாங்க, தூத்துக்குடி விருதுநகரில் இந்த பக்கம் வந்துடாதீங்க அப்படின்ட்டாங்க ஆஃபீஸ்லேருந்து. அந்தளவுக்கு மழையாமாங்க. அதுவும் ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை வந்து தூத்துக்குடி திருநெல்வேலியில் வந்து ஒரே நாளில் பேஞ்சிருக்குங்க. நல்லா நியூஸில் போ பார்த்தாவே அதுதாங்க. காலையிலேருந்து அதாங்க பார்த்துட்டு இருந்தேன். எங்கே பார்த்தாலும் தண்ணிங்க. போயிருந்தால் கண்டிப்பாக நாமளும் மாட்டியிருப்போம். அது இல்லாமல் நம்ம லோடு ஏற்றிருப்போங்க அங்கே தூத்துக்குடியில். அந்த உப்பு பாரில் எல்லாம் ஃபுல்லாக தண்ணிங்க. அது அதுக்கப்புறம் நம்ம ஆஃபீஸ் நிறுத்தியிருந்தோம்லங்க, அங்கேயும் ஃபுல்லாகவே தண்ணிங்க எல்லாமே. அதுவும் வாட்ஸ்அப்பில் ஒரு டிரைவர் அண்ணன் வந்து அவருக்கு ஆஃபீஸ்லேருந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்காரு. அதை நான் போட்டுறேன் பாருங்க. இந்த டோர் வரைக்கும் தண்ணி இருக்குங்க. இது வரைக்கும் தண்ணி நிற்கிது.
தூத்துக்குடி யாரும் வராதீங்க. எங்களோட நிலைமையை பாருங்கள்.
வீடியோ பார்த்துருப்பீங்க. அங்கே ரொம்ப கஷ்டங்க. வண்டி அங்கேருந்து வெளியே வர்றதுக்கே கிட்டத்தட்ட இன்னும் பத்து பதினஞ்சு நாள் ஆயிரும்னு நினைக்கிறேன். இப்போ தொப்பூரில் க்ரீஸ் அடிச்சிட்டுங்க கிளம்பியாச்சு. ஃபுல்லாக அங்கே லெஃப்ட் ரைட்னு வண்டி தாங்க இருக்கும். இங்கே பாருங்க, வண்டியெல்லாம் இல்லைங்க. ஒரு ஐம்பது வண்டி இருக்க வேண்டிய இடத்த வந்து ஒரு இருபது வண்டி தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாக தெக்க சைடு லாக் ஆயிடுச்சுங்க வண்டி. தூத்துக்குடி, இங்கே திருநெல்வேலி, விருதுநகர்னு அங்கே ஏகப்பட்ட வண்டி லாக் ஆயிடுச்சு. அதாவது இந்த மழைனாலங்க. இங்கே க்ரீஸ் அடிக்கிறவரே சொல்கிறாருங்க, ஏன் வண்டியே இல்லை லைனில் அப்படிங்கிறாரு.
இப்போ தூத்துக்குடியில் தண்ணியில் மாட்டின வண்டிகள்லாங்க குறைஞ்சது எப்படி பார்த்தா ஒரு ஐம்பதாயிரரூவா செலவு இருக்குங்க. எப்படியும் இன்ஜினுக்குள்ளே மோஸ்ட்லி தண்ணி போயிருக்கும். அது ஆயில் மாற்றணுங்க. அடுத்தது ஃபில்ட்ரு சேஞ்ச் பண்ணணும், ஏர் ஃபில்ட்ரு சேஞ்ச் பண்ணணும். இன்கேஸ் வீல் கிரீஸுக்கு தண்ணி போயிருந்துச்சுன்னா க்ரீஸ் மாற்றணுங்க. க்ரௌன் ஆயில் போயிருந்தால் அது மாற்றணும். எப்படியும் ஒரு வண்டிக்கு குறைஞ்சது ஐம்பதாயிரம் வேணுங்க. அது இல்லாமல் டீசல் இருந்துச்சுன்னு வைங்க போச்சுங்க. டீசலுக்கு இது குறைஞ்சது எப்படி இருந்தாலும் ஒவ்வொரு வண்டிலையும் ஒரு இரநூறு லிட்டர் அப்ராக்சிமேட்டாக இருக்குங்க. அதுவும் போச்சு. நாமளேங்க இப்போ ஹுப்ளியிலிருந்து வெங்காயம் மட்டும் ஏற்றிருந்தோம்னா தூத்துக்குடிக்கு, ஆனால் லோடு சொன்னாங்கங்க, நாங்கள் வந்து ஏற்றலை முடியும், அங்கே போனால் லோடு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றலை. ஏற்றிருந்தோம்னா நம்ம போயிருப்போங்க, போயிட்டு மறுபடியும் ரிட்டன் வந்திருக்க முடியாது, அங்கே மாட்டியிருப்போம். அப்படி இல்லை இன்கேஸ் போகும்போதே ஃபுல்லாக தண்ணியாக நின்று இருந்துச்சுன்னா வெங்காயம் அன்லோட் பண்ணியிருக்க முடியாதுங்க. எல்லாம் வண்டியிலே அப்படியே அழுகி போயிருக்கும். அப்புறம் அதுக்கு வாடகை வாங்க முடியாதுங்க. அப்புறம் ரோட்டில் தூக்கி போட்டு போக வேண்டியதான், அந்த நிலமை தான் வந்திருக்கும். இங்கே பாருங்கள், எம்டிங்கிறதுனால தொப்பூர் மேடு எப்படி சரு சருன்னு போயிட்டுருக்குன்னு. நம்ம யோசிக்கலாங்க, டக்குன்னு மழை வரும்போதே வண்டி வெளியே எடுத்துகிட்டு வந்திருக்கலாம் லாரி அப்படின்னு தூத்துக்குடியில். அது எப்படின்னாங்க, இப்போ நம்ம போயிட்டு நம்ம வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், உப்பு ஏற்ற போகும்போதுங்க நைட்டு ஒரு நாலு மணி நேரம் தான் மழை பெஞ்சுது. ஆனால் அந்த மழைக்கே வந்து பார்த்தோம்னா வீல் சுற்றிக்கிச்சுங்க, தண்ணி எதுவும் இல்லை, தேங்கலைங்க. அங்கே வந்துங்க ஃபுல்லாக கடல் மண் மாதிரி தாங்க, பீச் மண் மாதிரி தான் அங்கே இருக்கிறதே எல்லாமே. தூத்துக்குடியில் நம்ம ஆஃபீஸ் இருந்துச்சுல்லங்க, அது எல்லா பக்கமும் அந்த இடத்துல வந்துட்டு ஈர மண்ணுக்கே வந்து பார்த்தா வீல் சுற்றுச்சுங்க. கிட்டத்தட்ட அங்கே இருக்கிற பத்து டிரைவர் அண்ணன் எல்லாம் கூப்பிட்டு தாங்க வண்டி தள்ளணும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா அதுக்கே எப்படின்னாங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணி தேங்கி இருந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. வீல் வந்து நல்லா சுற்றி அந்த இடத்துல குழியாயிரும், வண்டியே மூவ் ஆகாதுங்க. இதனால தான் நிறைய வண்டி வந்து வெளியே எடுக்காமல் அங்கேயே தண்ணியில் மாட்டினதுக்கு காரணமாக இருக்கும். இங்கே தொப்பூர்லேயே பாருங்கள், மணி இப்போ ரெண்டாகுதுங்க. அஞ்சரை ஆறு மணி இருட்டு கட்டுற மாதிரி இருக்குங்க. ஃபுல்லாக இங்கேயும் மழை வர மாதிரி தான் இருக்குது. இப்போ ஒஸ்கோட்டாவில் இருந்துங்க கே மல்லச்சந்திரா அப்படிங்கிற ஊருக்கு போயிட்டுருக்கோம். முன்னாடி காரில் தான் கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. ரூட்டு தெரிலங்க. வந்துட்டு இந்த ஒஸ்கோட்டாவிலேருந்து கொஞ்சம் தூரம் வந்து லெஃப்ட் கட் பண்ணி நிறுத்திட்டோம். அப்புறம் கார்லேயே வந்து கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. போனால் தாங்க தெரியும் இங்கேருந்து மறுபடியும் எங்கே கூப்பிட்டு போய் ஏற்ற போகிறாங்க அப்படின்ட்டு. ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுங்க. இந்த இடத்துலலாம் படுத்து தூங்க போகிறோம். இந்த இடத்த அப்படியே பாருங்கள், நான் காலையில் வெளிச்சத்தில் காட்டுற இந்த இடத்த எங்கே படுத்து தூங்க போகிறோம் அப்படிங்கிறத.
நமக்கு முன்னாடி ஒரு வண்டி இப்போ தாங்க ஏற்ற ரிவர்ஸ் போகிறாங்க காட்டுக்குள்ளே. நம்ம வண்டி நைட்டு இங்கே தாங்க நிறுத்தியிருந்தோம். நான் சொன்னலங்க நைட்டு எங்கே படுத்துருக்கேன் அப்படின்ட்டு. இங்கே தாங்க படுத்திருந்தோம். சுடுகாடு பக்கத்தில் தான் படுத்திருந்தோம். டபுள் டிரைவராக வந்ததுனால கொஞ்சம் பயம் இல்லாமல் தூங்கிட்டேங்க. சிங்கிளாக வந்திருந்தேன்னா நேற்று அவ்வளோதாங்க, தூங்கிடவே முடியாது, அந்தளவுக்கு பயம் வந்திருக்கும். பத்தாவது ஒரு மரம் வேறு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அவதார மரம் மாதிரி. இன்றைக்கி ஏற்றிடுன்னு சொன்னாங்கங்க. அப்புறம் வந்ததுக்கப்புறம் தான் அதான் முன்னாடி ஒரு வண்டி ஏற்றி பாதியோடு நிற்கிதுங்க. அது இன்றைக்கி ஏற்றுனதுக்கப்புறம் தான் நம்மளை ஏற்றுவாங்க. அது இல்லாமல் நமக்கு பின்னாடி இன்னொரு வண்டி வந்திருக்குங்க. அது எங்கேயும் எங்கள் இடம் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே ரோட்டில் நிறுத்திருக்காங்க. அது இந்த மாதிரி தான் எடுத்து வந்து இங்கே நிறுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். வழக்கம் போல் ஒரு வாக்கிங் வந்தாச்சுங்க. பனி ஃபுல்லாக பேஞ்சிட்ருக்குங்க. ஜர்க்கின் வேறு எடுத்து வராமல் வந்துட்டோம். இன்னும் அங்கே குஜராத்தில் குளிர் இன்னும் அதிகமாக இருக்கும். இங்கேருந்துங்க ஒயிட் ஃபீல்டே வந்து பார்த்தோம்னா எட்டு கிலோமீட்டர் தாங்க. அது எங்கள் பெங்களூரில் வந்து ஒயிட் ஃபீல்டு வந்து ஃபுல்லாகவே IT company தாங்க. அந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தோம்னா எங்கே பார்த்தாலும் திருமண பக்கம் எல்லாம் கம்பெனி தான் இருக்கும். அதுக்கு இங்கேருந்து எட்டு கிலோமீட்டர் தாங்க. ஆனால் இந்த ஊர் வந்து கொஞ்சம் அவுட்டில் இருக்குங்க, மல்லச்சந்திரான்னு சொல்லிட்டு. இதை தாண்டி போனோம்னா அடுத்தது கொரலூர்னு ஒரு ஊர் வருதுங்க. இன்றைக்கி ஒரு வண்டி தாங்க ஏற்றிருக்காங்க. நம்மளுது வந்து நாளைக்கு தான். இன்றைக்கி அப்படியே சாப்பிட்டு படுத்து தூங்கலாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே இங்கேயே ஓட்டியாச்சு. பத்தாவது கொசு பட்டை கிளப்புதுங்க. தெரியுதானு தெரில, ஆனால் உள்ள வண்டி ஃபுல்லாக கொசு தாங்க. இதா பறந்துட்டுருக்கு பாருங்க. லோடு ஏற்ற கிளம்பியாச்சுங்க. நம்ம டிரைவர் வந்து லோடு மண்ணெல்லாம் கூப்பிட்டு கிளம்பிட்டார் முன்னாடி. இங்கே ஒரு கார் இருக்குங்க, அது நம்மளை எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாங்க. அதனால் காரில் போயிட்டு அப்படியே த கேனுக்கு தண்ணி பிடிச்சிக்கிட்டு போகலாங்க. லோடு ஏற்ற வந்தாச்சுங்க கரும்பு காட்டுக்கு. கரும்பு சூப்பராக இருக்குங்க. கடைசியாக எப்படி இருந்தாலும் நமக்கு கொடுப்பாங்க. நைட்டு தூக்கம் வரும்போது சாப்பிட்டுக்கலாங்க அதை. மணி இப்போ எட்டு மணி ஆக போகுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர்த்துக்கு மேலே இருக்காங்க. டக்கு டக்குன்னு வெட்டி ஏற்றிடுவாங்கங்க. ஆல்ரெடி வெட்டி வச்சுருந்தோம்னா காஞ்சி போயிருங்க. அதனால் ஃப்ரெஷ்ஷாக தான் வெட்டி ஏற்றுவாங்க.
சொல்லு பாப்பா, அங்க நின்றுட்டு இருக்கிறீங்களா? அவத்துல உள்ள போட சொல்லு.
சென்ட்ரல் ஒரு கொத்து.
ம், சௌரியமா கொத்துறீங்க பண்ணிக்கங்க.
வேற இதெல்லாம் வேண்டாம், கரும்பு கிட்ட மட்டும் கொத்துங்க.
இன்னும் பதினஞ்சு பேருக்கு போனால் நெட்டு கட்டு வருமா மச்சி? இல்லை.
பதினஞ்சு பேர் இல்லையா?
ம்.
எப்படின்னா எத்தனை கத்துற?
ஏழு பேர், ஏழு பேர் இருந்தாண்டா அந்தாண்ட ஏழு பேர், பதினாலு.
நாற்பது கத்தையா புடுங்குற?
நம்ம டிரைவர் அண்ணன் வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு வாங்க போகிறாருங்க. கூட ஒரு ரெண்டு அண்ணாங்க போகிறாங்க. ஃபஸ்ட்டுங்க கரும்பெல்லாம் இப்படி கொத்தி விட்ருவாங்க. இது இன்னும் எப்படியும் ஒரு ஒம்பது பத்து மணி ஆயிருங்க. அதுக்கப்புறம் எல்லாம் வரிசையாக பிடுங்கி கட்டி ஏற்ற ஆரம்பிச்சிருவாங்கங்க. கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்கங்க. அந்த கொத்துற வேலையெல்லாம் முடிய போகுது. டேஸ்ட்டுக்கு ஒரு கரும்பு ஒடிச்சுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. கரும்பு ஒடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. எல்லா அண்ணங்களும் ஒவ்வொரு டைரக்ஷன்லேருந்து அப்படியே வராங்க, நெருக்கிட்டு வராங்க. வாங்க அப்படியே காட்டுக்குள்ள ஒரு வாக்கிங் போகலாம்.
ஏப்பா ஏப்பா இந்த மா இது மணி தரும இதில் கூட புடிங்கி போடலாம்ல.
இந்த பக்கம் கிட்டத்தட்ட முடிஞ்சதுங்க. இப்போ இந்த பக்கம் கொத்திட்டு இருக்காங்க. டிஃபன் ஆகினது இருக்குங்க எல்லாத்துக்குமே. எல்லாமே இட்லியா?
இட்லி அவங்க அஞ்சு பேர்த்துக்கு சித்திரானம்.
இட்லிங்க, அப்புறம் சித்ரான்னம். சாப்பிட்லாங்க, எல்லோரும் வர்றாங்க. சாப்பிட்டு அப்புறம் மறுபடியும் ஒர்க்கை கண்டினியூ பண்ணுவாங்க. எத்தனை ஆறு இட்லி இருக்குது, சாப்பிட முடியுமா?
நாங்களாம் பஞ்சு மாதிரி இருக்குது.
சாப்பிட்றாங்க பொறுமையாக. இந்த சட்னி இருக்குது, சாம்பார் இருக்குது, குழப்பி எப்படியே அடிப்போம். சாப்பிட்டுங்க நீட்டாக கரும்பு சாப்பிட்டோம்னு வைங்க, அப்படியே ஜீரணமாயிரும். நாங்கள் ஒன்று வச்சுருக்கேன் பாருங்க. என்னங்க கரும்பு சாப்பிட்டோம்னா டீ குடிக்க முடியாது, குடித்தா நாக்கு எரியும்.
என்ன சாம்பார் எப்படி இருக்குன்னு பார்த்துக்க.
இருந்தாலும் பரவாயில்லைங்க, சாம்பார் ஊற்றுங்க, எப்படி இருந்தாலும் தின்னு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஊற்றுங்க, அப்படியே ஊறட்டும் இட்லி மேலே ஊற்றுங்க, அது எல்லாத்தையும் ஊற்றுங்க. ஆ குழப்பி அடிப்போம். கிட்டத்தட்ட முடிஞ்சதுங்க. இன்னும் ஒரு நாலு பாத்தி மட்டும் இருக்குது. கரும்பு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, பார்க்கலாம் வாங்க.
அதை கழட்டு விட.
ஆ ரெண்டே நிமிஷம் தான். வாங்க, இந்த சைடில் ஒரு ஆங்கிள் மட்டும் கழட்டி விட்டுடலாம். அப்போ தான் கரும்பு ஏற்ற முடியுங்க. இங்கே சைடில் பாருங்க கார் இருக்குது, கழட்டி விட்டோம்னா கார் மேலே போய் டொம்முன்னு விழுவுங்க. அதனால் கொஞ்சம் முன்னாடி எடுத்து விடணும். எடுத்து விட்டீங்களா காரை? சும்மா தான் அந்த தண்ணி கேன் வரைக்கும் எடுத்து விடுங்க போதும். லோடு ஏற்ற ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க.
முதலத்தையே பெரியதுன்னா படிப்படியாக போகுதுடா. எத்தனை கத்தா? ஆ பன்னெண்டு தாங்கதா? நேரத்தான கத்தி இழு, கத்தி வெளி இழுத்து போட்டு ஏற்ற பன்னெண்டு கத்து வெறும் தாங்குது. என்ன இங்கே போட இன்னொரு இன்னொரு வாட்டி போடுறான்.
ஏய், இந்த வாரம் போடுங்க.
அவங்க ரெண்டு பேரும் செட்டு பழகிட்டு இருக்காங்க.
மணி ஆ நிக்குது மணி.
ராஜமணியா கத்தனை நினைச்சுன்னா கதை கொடுத்து ரெண்டு கத்தி எங்க தாங்க.
ரைட்டு வா.
மற்றவன்ட்ட ஃபோன் பண்ணி சாமி சொல்லிட்டு இருந்தா
ஆ அழுது மூடிட்டு வேலையை பாரு.
தான் இருக்கிற கரை மட்டும் அது ஒடிக்கும்.
ஆ ஆ தள்ளு.
இந்த கத்தையெல்லாம்.
லோடு ஏற்றிட்டே இருக்காங்கங்க. ஏற்றிட்டு பாய் கட்டிட்டுங்க கிளம்புவோம். மறுபடியும் பார்ப்பேங்க அடுத்த வீடியோவில் நம்ம போயிட்டு எங்கள் குஜராத்தில் அன்லோட் பண்ணுறதை.